முத்து மீனாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி ரோஹிணி கிட்ட ஸ்ருதி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஒரு ஹஸ்பண்ட் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத ஒய்ஃபை வச்சு தான் சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தா நான் மீனாவை தான் குறை சொல்லுவேன். ஏன்னா முத்து இப்படி இருக்காரு அப்படின்னா மீனா என்ன பண்ணியிருக்கணும், அவரை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இருக்கணும். அவர் எல்லாத்துக்கிட்டையும் சண்டை போட்டுட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அப்போ மீனா வந்துட்டு இதெல்லாம் தப்புன்னு சொல்லி அவரை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இருக்கணும். அவங்களுக்கு கல்யாணமே ஒரு வருஷம் ஆயிருக்கு. ஆனால் மீனா பார்த்தீங்கன்னா அந்த எந்த விஷயத்தையுமே செய்யவே இல்லை. மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி டீசெண்டாக நடந்துக்கணும்னு சொல்லி மீனா பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட சொல்லி மாற்றி இருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் மீனா அது எதையுமே செய்யல. ஒருவேளை அடுத்த வருஷம் கல்யாண நாளுக்குள்ளேயாவது இவங்க அதை செய்வாங்களா இல்லையான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து மீனா ரெண்டு பேத்துக்குமே கோவம் வருது. அதுக்கு ஸ்ருதி இருந்துட்டு, நீங்க அவங்கள திட்டுறீங்களா இல்லை அட்வைஸ் பண்றீங்களா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரவி கிட்ட சரி நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப ரவி இருந்துட்டு முத்துவை பார்த்து, நான் பார்த்த முத்துவே இது இல்லை, சின்ன வயசுலேருந்து நான் பார்த்த முத்து இப்போ டோட்டலாக மாறி இருக்கான். இந்த ஒரு வருஷத்தை பார்த்தீங்கன்னா புது முத்து தான் என் கண்ணுக்கு தெரியறான். அது எல்லாத்துக்குமே காரணம் அண்ணி தான். எவ்வளவு முரடனா குடிகாரனா இருந்தான், ஆனால் இப்போ பார்த்தா சுத்தமாக மாறிட்டான். அது எல்லாத்துக்குமே காரணம் மீனா அண்ணி தான் சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நாங்கள் மாடிக்கு போகும்போது அப்படின்னு ஏதோ சொல்ல வராம உடனே முத்து இருந்துட்டு டேய் சும்மா இருடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் ரவி இருந்துட்டு, அன்னைக்கு நாங்கள் மாடிக்கு போகும்போது கூட முத்து என்ன பண்ணா, ஒரு டம்ளர் நிறச்சி பால் தான் எடுத்துட்டு வந்தான். இவன் குடிச்சா என்ன குடிப்பான்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி இருந்தவன் இந்த அளவுக்கு மாறி இருக்கான் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் மீனா அண்ணி தான். என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து என்னடா சொல்ற அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு சீதா இருந்துட்டு ஒருத்தருக்காக ஒருத்தர் பிறந்திருக்கீங்கன்னு சொல்றாரு மாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு முத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் ஸ்ருதி அண்ணாமலை கிட்ட நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப அண்ணாமலை சொல்றாரு, இவங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணமும் ஒரு சங்கடத்துல தான் நடந்துச்சு, ஆனா அதுவும் இப்ப நல்லதா தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா, என்ன நல்லதா இருக்கு, அவங்களுக்கு தான் நல்லது நடந்திருக்கு, நம்மளுக்கு எங்க நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மீனாவோட அம்மாவை பார்த்துட்டே சொல்றாங்க. அதுக்கு அண்ணாமலை, ஒரு கட்டாயத்துல தான் இவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆச்சு, பிடிக்காத ரெண்டு பேர்த்த ஒன்று சேர்த்தி வச்சுட்டோமே, இப்போ என்ன நடக்க போகுதோன்னு சொல்லி எனக்கும் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு அந்த கவலையெல்லாம் போயிருச்சு. மீனா மாதிரி ஒரு நல்ல மருமக கிடைச்சதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். இனி முத்துவோட வாழ்க்கையை பற்றி எனக்கு எந்த பயமும் இல்லை, கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் பாட்டி கிட்ட கேட்கவும் அப்போ பாட்டி சொல்றாங்க, கணவன் மனைவி வாழ்ற வாழ்க்கையை நம்ம வார்த்தையால சொல்லிட முடியாது. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுத்து நடக்கிறது தான் உண்மையான வாழ்க்கை. அப்படி பார்க்கும்போது என் பேரை முத்துவும் மீனாவும் சரி ரெண்டு பேருமே நல்ல ஜோடி. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்து நீங்களும் கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்றாங்க. அதை கேட்ட மீனாவும் சரி முத்துவும் சரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா இதை பார்த்த ரோஹிணி மனோஜ் பார்த்தீங்கன்னா மூஞ்சி சுழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரவி இருந்துட்டு விஜயாவை பார்த்து, அம்மா நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப விஜயா இருந்துட்டு இவங்களை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அசால்ட்டா பதில் சொல்றாங்க. அப்ப அண்ணாமலை சொல்றாரு, ஏன் விஜயா அவங்கள பத்தி உன் மனசுல என்ன இருக்கோ அதை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப விஜயா இருந்துட்டு இதுக்கு ரெண்டு ஜாடிக்கேத்த மூடி அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு விஜயா முத்துவை பார்த்துட்டு, இவன் ஒரு முழத்துக்கு வாயடிக்கிறான் அப்படின்னா அந்த மீனா ஜான் அளவுக்கு வாயடிக்கிறான், ஒன்னும் ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நான் இந்த மீனாவை என்னமோன்னு நினைச்சேன், ஆனா இவ சரியான தந்திரக்காரி தான். இவ என்ன சொன்னாலும் அந்த முத்து தஞ்சாவூர் பொம்மையாட்ட தலையாட்டுறான். விஜயா இப்படி சொல்லவும் முத்து பார்த்தீங்கன்னா தலையாட்டிட்டு கிண்டல் பண்றாரு. அதை பார்த்தா மீனா பேசாம இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப விஜயா இருந்துட்டு சும்மா சொல்லக்கூடாது இந்த மீனாவை, இவ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடே இந்த வீதியில ஃபேமஸ் ஆச்சுன்னு சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணி முறைச்சிட்டு இருக்காங்க. என்ன இந்த ஆண்டி சும்மா அவளை பத்தியே புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா விஜயா பார்த்தீங்கன்னா இவ வந்ததுக்கு அப்புறம் தான் மாசத்துக்கு ஒரு டைம் இந்த வீட்டில் சண்டை வந்துட்டே இருக்கு. இல்ல இல்ல வாரத்துக்கு ஒரு டைம் சண்டை, அப்ப இந்த வீதியில நாங்க ஃபேமஸ் ஆகாம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நக்கலா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பூக்கடை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி என்னமோ பண்ணுனா அதுல இந்த ஏரியாலேயே இவ ஃபேமஸ் ஆயிட்டா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு மீனா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு மண் குதிரையை நம்பி இவ ஆத்துல இறங்கியிருக்கா, பாதி தானே கடந்திருக்கா, இன்னி பாதி எப்படி கடந்து வரான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறமா விஜயா சொல்றாங்க, இந்த மீனாவை சும்மா சொல்லக்கூடாது, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னாடி வந்துடுறா, எதுக்கால யாரு வந்தாலும் சரி ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்கா, யார் என்ன சொன்னாலும் சரி எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கிட்டு நிக்கிறா, என்ன கேட்டா இது ரெண்டுகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு பொருத்தமான ஜோடிதான் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்லவும் அதை கேட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரவி பாத்தீங்கன்னா ஓடி வந்து விஜயா கையை பிடிச்சிட்டு மா சூப்பர்மா அப்படின்னு சொல்லி பாராட்டுறான். ஆனா அதை பார்த்தா ரோஹிணி விஜயாவை முறைச்சிட்டு இருக்காங்க. ஆனா விஜயா பாத்தீங்கன்னா என்ன இவங்களை பத்தி நம்ம குறை தானே சொன்னோம், ஏன் எல்லாரும் இப்படி நம்மளையே சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒன்னும் புரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டியும் இருந்துட்டு பரவாயில்லையே விஜயா முத்து மீனாவை பத்தி நல்ல விதமா சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ரவி பாத்தீங்கன்னா முத்துக்கிட்ட நீ சொல்லு அப்படின்னு சொல்லவும் நான் என்ன சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அண்ணியை பத்தி நீ என்ன நினைக்கிறியோ அதை சொல்லு அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து சொல்றாரு, நான் பாட்டி வீட்டில் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா சுதந்திரமா இருந்தேன். ஆனா இங்கே வந்ததுக்கு அப்புறம் நான் இந்த வீட்டில் ஒரு டேபிள் சேர் மாதிரி தான் இருந்தேன். என்னை இந்த வீட்லயும் ஒரு மனுஷனா பார்த்தது என் அப்பா மட்டும்தான். அதுக்கப்புறம் திடீர்னு என் வாழ்க்கையில இந்த பொண்ணு வந்துச்சு. எனக்கு ஆரம்பத்துல ஒண்ணுமே புரியல, ஏன் எங்களுக்குள்ள ரெண்டு பேத்துக்கு செட்டே ஆகல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் நானும் என்ன மனுஷனா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன். அது எல்லாத்துக்கும் காரணம் மீனா தான். ஏன்னா எல்லாரும் என்ன முரடனாவும் சண்டைக்காரனாவும் தான் பார்த்தாங்க. ஆனா மீனா மட்டும்தான் என்ன வேற மாதிரி பார்த்தா. அவ கண்ணுல என்னை பார்க்கும்போது எனக்கு என்னையே பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த காதல் கல்யாணம் இதுல எல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஆனா மீனா என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமா மாறிடுச்சு. எல்லாரும் சொல்றாங்க மீனா என்னை மாத்திட்டான்னு சொல்லிட்டு. அவ என்னை மாத்தல, அவளால் நானா தான் என்னை மாத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க மீனா சொன்னதுக்கெல்லாம் நான் தலையாட்டுறேன்னு சொல்லிட்டு. ஆமா கண்டிப்பா, ஏன்னா மீனா எப்பவுமே எனக்கு நல்லதுதான் சொல்லுவா, அதனால நான் எப்பவுமே அவ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு அண்ணாமலையும் பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. 100 பேரால அடக்க முடியாத ஒரு ஜல்லிக்கட்டு மாடு கூட வீட்டுல ஒருத்தர் பாசமா தடவி கொடுத்தாங்கன்னா அடங்கி போயிரும். அந்த மாதிரி தான் நானும் என் மீனா என் மேல காட்டின பாசம் தான் நான் இந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மீனாக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மீனா என்னோட வாழ்க்கையில வந்தது என்னோட அதிர்ஷ்டம், இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, எனக்கு கூச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதுக்கப்புறம் ரவி பாத்தீங்கன்னா மீனா கிட்ட நீங்க சொல்லுங்க அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப மீனா சொல்றாங்க, என் வீட்லயும் சரி என் வாழ்க்கையிலையும் சரி இந்த மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட முத்து என்ன மீனா நீ கூட இப்படி வாடுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லைங்க உங்களை புரிஞ்சுக்கவே முடியல, அதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. அதுக்கப்புறமா மீனா சொல்றாங்க, நான் கல்யாணமான புதுசுல இவரை பார்க்கும்போது நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன், என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி எனக்கு ரொம்பவே கவலையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் மெல்ல மெல்ல இவரை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். சில பேர் சொல்றாங்க அவர் வாய்க்கு வந்தபடி பேசுறாரு, டீசெண்டா நடந்துக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தப்பு செஞ்சதை தட்டி கேட்கிறாரு. அவருக்கு யாரையும் ஏமாத்த தெரியாது. ஆனால் மற்றவங்க யாராவது தப்பு செஞ்சு அதை தட்டி கேட்கிறாரு. அது மற்றவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. படிச்சவங்க பல பேர் எத்தனையோ ஏமாத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. இவரை நம்பி யார் வந்தாலும் கண்டிப்பாக இவர் அவங்களை கைவிட மாட்டாரு அப்படின்னு சொல்லி மீனா சொல்லவும் அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகுது. ஆனால் ரோஹிணி பார்த்தீங்கன்னா இந்த மீனா நம்மளை தான் குத்தி காட்டி பேசுறா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மீனா சொல்றாங்க, இவர் சண்டை போடுவார், கோவப்படுவார், இல்லைன்னு சொல்லல. இவர் வந்து குழந்தை மாதிரி மனசுல எதையும் வச்சுக்க தெரியாது. இன்னும் சொல்லப்போனா நாளைக்கே எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒரு குழந்தை பிறந்தாலும் இவர் தான் என்னோட முதல் குழந்தை அப்படின்னு சொல்லி மீனா சொல்லவும் அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பாட்டியும் அண்ணாமலை கூட ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதை கேட்ட விஜயா ரோஹிணி பார்த்தீங்கன்னா மூஞ்சி சுழிச்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்காக மாமாக்கும் என்னோட அம்மாக்கும் நன்றி சொல்றேன்னு சொல்லி மீனா சொல்லவும் அதை கேட்டு மீனாவோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மீனா பேசின பேச்சால மொத்த குடும்பத்தோட சந்தோஷமும் காணாம போகுது. இவர் ஆரம்பத்திலிருந்தே முரடனாவும் குடிகாரனாவும் இல்லை. இவரோட வாழ்க்கையில பாதியில தான் இந்த மாதிரி ஆயிருக்காரு. அப்ப என்னவோ இவரோட வாழ்க்கையில நடந்திருக்கு, அது என்னன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. அதை கேட்ட விஜயாவும் மனோஜும் பாத்தீங்கன்னா தலையில இடி விழுந்த மாதிரி அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா சொல்றாங்க, இவரோட வாழ்க்கையில என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுதான் இவரோட மனசை பாதிச்சிருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி அவர் மாறிட்டாரு. நான் கூட அதை பத்தி இவர்கிட்ட கேட்டேன், ஆனா இவர் சொல்லவே இல்லை. ஒருவேளை அவர் இன்னும் என்ன முழுசா பொண்டாட்டி ஏத்துக்கலன்னு நினைக்கிறேன். இப்ப அவர் இந்த விஷயத்த முழுசா என்கிட்ட சொல்றாரோ அப்பதான் அவர் என்ன முழு பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டதா அர்த்தம் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லவும் அதை கேட்ட அண்ணாமலையும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி நெருடலா யோசிச்சுட்டு இருக்காரு. மீனா சொன்னதை கேட்ட முத்துவோட முகமும் மாறி போயிருது. அப்ப அந்த சூழ்நிலை சமாளிக்கிறதுக்காக நீ அப்ப கடைசி வரைக்கும் முக்கா பொண்டாட்டியா தான் இருக்க போற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அண்ணாமலை என்னடா பேச்சுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லப்பா விட்டா இவ பேசிட்டே இருக்கா, ஒரு மைக்குன்னு கொடுங்கன்னு சொல்லி அரசியல்வாதி மாதிரி பேசிட்டே போவா போல இருக்கு, அதான் எல்லாரும் அவங்க மனசுல இருக்கிறத பத்தி சொல்லிட்டாங்கல்ல, போது போது இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ரவி இருந்துட்டு இரு இரு மீனா அண்ணியோட அம்மாட்ட இனி கேட்கவே இல்லையில அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப மீனாவோட அம்மா பாத்தீங்கன்னா பேசலாம்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க. கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா சத்யா உள்ள வராரு. இனி என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.